கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். First Peter chapter three verse nineteen. அந்த ஆவியிலே அவர் போய் காவலிலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். இப்போ பேதுரு என்ன சொல்ல வர்றாருன்னா, நோவாவை குறித்து இந்த கடிதத்திலும் சரி, தான் எழுதிய இரண்டாவது நிருபத்திலையும் நோவாவை குறித்து பேதுரு எழுதக்கூடிய காரியத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். இப்ப என்ன சொன்னாரு? ஒரு தடவை பாடுபட்டு மாம்சத்துல மரித்து ஆவியில உயிர்ப்பித்தார். அந்த ஆவியில உயிர்ப்பித்த ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஆவியில போய் பூமியில சாத்தானுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்த அந்த பழைய காலத்துல இருந்த அந்த காவலில் இருந்த ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். நோவாவினுடைய காலத்திற்கு முன்பாக ஆவியில காவலில் இருந்த மக்களுக்கு எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல பார்க்கிறோம். அல்லாமலும் அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார் என்று. இது ஆவியில் காவலில் இருந்ததுன்னு நீங்க வந்து இந்த பர்கேட்டரி என்று சொல்லக்கூடிய உத்தரிப்பு ஸ்தலம் என்கிறத நினைக்காதீங்க. அது இல்லை, என் உத்தரிப்பு ஸ்தலம் என்பதே இல்லை என்பதை நாம் இன்னொரு செய்தியில ரொம்ப தெளிவாக விளக்கி காட்டியிருக்கிறோம். மரித்த பின்பு என்ன நடக்கும் என்று ஒரு ஏழு செய்திகள் இருக்கு. அந்த செய்திகள்ல வந்து நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ கிறிஸ்துவுக்குள்ள மரித்தவங்க எங்க போவோம்? ஆண்டவர்கிட்ட போயிடுவோம், பரதேசுக்கு போயிடுவோம். கிறிஸ்துவை அறியாமல் மரித்தவர்கள் அவர்கள் ஹேடிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு போய் அங்கே இருப்பாங்க. அவர்கள் அங்கு துன்பம் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் என்று. இப்போ ஆண்டவர் வந்து ஆவியில உயிர்ப்பித்து காவலில் இருந்த ஆவி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த வரைக்கும் எல்லா ஆவிகளுமே அந்த சாத்தானுடைய காவல்ல இருந்தது. அதை எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல ரொம்ப தெளிவா பார்க்கிறோம். அவர் கடைசி பிசாசாகிய மரணத்தை ஜெயித்தவர் என்று சொல்லக்கூடியதாக அதற்கு பின்பாக விடுதலை அவர்கள் பெற்றார்கள் என்று. இப்போ இது இந்த காவலில் இருந்த ஆவி என்று சொல்லணும்னா அவங்க கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடிய காலம். இது வந்து நெகேமியா ஒன்பதாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல குறித்து சொல்லும்போது, நீர் அநேக வருஷமாக அவர்கள் மேல் பொறுமையாயிருந்து உம்முடைய ஆவியினால் பேசின உம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு அவர்களை திடசாட்சியாய் கடிந்து கொண்டாலும் அவர்கள் செவி கொடாதபடியினாலே அவர்களை அந்நிய தேச ஜனங்களின் கையில் ஒப்பு கொடுத்தீர். இஸ்ரவேல் தேச மக்களை குறித்து சொல்றாரு. என்ன கீழ்ப்படியாம போகும்போது அவர் அந்நிய தெய்வங்களுக்கு அந்நிய மக்களுக்கு கீழே அவங்கள நீங்க வந்து ஒப்பு கொடுத்தீங்க என்று சொல்லக்கூடியதாக. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாமல் மரித்து போறவங்க இந்த மாதிரி இடத்துல போய் இருக்கிறாங்க. அப்ப இப்ப வந்து ஆண்டவரை தெரியாம மரித்து போறவங்களுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்கப்படுமா? இல்லை. மரித்த பின்பு உங்களால உங்களுடைய இப்போ போய் சேரக்கூடிய இடத்த மாற முடியாது. நீங்க உயிரோட இருக்கிற நாட்கள்ல தான் நீங்க மாற்ற முடியும். அப்போ காவல்ல இருந்த ஆவிகள் யாரு? நோவாவினுடைய காலத்திற்கு முன்பாக பிரசங்கத்தை கேட்டு கீழ்ப்படியாம இருந்த அவர்கள்தான் காவலில் இருந்த ஆவிகள். அவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்று ஆவியிலே அவர்கள் பிரசங்கித்தார் என்று பேதுரு இதை குறித்து ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுக்கிறார். இந்த நாள்ல நம்ம ஒரு காரியம் தெரிஞ்சுக்கணும். நம்ம உயிரோட இருக்கிற நாட்கள்ல உங்களுடைய சொந்தம் பந்தம், உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர் யாரெல்லாம் ஆண்டவரை தெரியாம இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஆண்டவரை பற்றி நாம் சொல்லி கொடுத்து அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால்தான் ஆண்டவரோடு பரலோகத்துல இருக்க முடியும் என்பதை அவர்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த தேவ அன்பின் நிமித்தமாக பயமுறுத்தி இல்லை, ஐயோ நீ அழிஞ்சு பாதாளத்துக்கு போயிருவ, அது உண்மை, அந்த தாக்கம் இருக்க வேண்டும். ஆனாலும் அவர்களை பயத்தினால் அல்ல, தேவ அன்பினால இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி அவங்கள அன்பு செலுத்தி நம்ம சேர்க்கும்போது அவர்களும் தேவனோடு எப்போதும் இசைவாய் இருக்க தேவ கிருபை உண்டாகட்டும். நல்ல ஆண்டவரே, இது அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே ரட்சிக்கப்படாமல் இருக்கிற தன்னுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், கூட வேலை பார்க்குறவங்க, அவங்க எல்லார் மேலையும் கரிசனையாய் ஆண்டவரே உம்முடைய காரியத்தை சொல்லுகிறவர்களாய், ஆம் தகப்பனே ஆத்தும ஆதாயம் பண்ணுகிறவர்களாய் இவர்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கள் ஆண்டவரே. அதற்கான அந்த ம இருதயம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்த ஒரு பாரம், ஒரு தரிசனம் உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இதை உம்மை அறியாமல் ஆண்டவரே பல்வேறு கட்டுகள்ல இருக்கவங்களுக்கு ஒரு விடுதலையின் ஆவியை எங்கள் தேவன் கொடுக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்து எனும் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்திப்போம்.